தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் கடந்த 7ஆம் தேதி சென்னை ராயப்பேட்டை YMCA கிரவுண்டில் ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இப்தார் நிகழ்ச்சி நடத்தினார். அப்படி நடத்துவதாக அறிவிப்பு செய்யப்பட்டது. 1.5 மணி நேரத்திற்கு முன்னாலே vijay கிரவுண்டுக்கு வந்ததால் ரசிகர்கள் வந்து அலைமோதி கொண்டு கிரவுண்டை நோக்கி ஓடி வந்தபோது கிரவுண்டுக்குள்ளே உண்மையான நோம்பாளிகள் நோன்பு வைத்தவர்களுக்காக வேண்டி வைக்கப்பட வேண்டிய இப்தார் நிகழ்ச்சி என்பது ஒரு கண்ணியமான மரியாதையான ஒரு விருந்து. இது மாதிரி கல்யாண விருந்து மாதிரி ஒரு சாதாரண விருந்து அல்ல. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம் அப்படிலாம் கிடையாது. நோன்பாளிகளுக்காக வேண்டி பிரத்யேகமாக சிறப்பாக செய்யப்படக்கூடிய ஒரு கண்ணியமான மரியாதையான கௌரவமான விருந்து தான் இப்தார் விருந்து. ஆனால் vijay நடத்திய விருந்தில் மிகப்பெரிய அற்பத்தனமும் அயோக்கியத்தனமும் மிகவும் கண்டிக்கத்தக்க கேவலங்களும் அசிங்கங்களும் அரங்கேறி இருக்கிறது. இது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய மனதையும் குமுறலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மிகுந்த வருத்தத்தில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அங்கே மிகப்பெரிய அத்துமீறல் நடந்திருக்கிறது. நோன்பாளிகள் காலை 4:30 மணிக்கு சாப்பிட்டுவிட்டு மாலை 6:30 மணி வரை 14 மணி நேரம் அவர்கள் பசியோடும் தாகத்தோடும் இருப்பார்கள். அவர்கள் வெறுமனே பசித்திருப்பது மட்டுமல்ல, தாகித்திருப்பது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்திருப்பார்கள், உண்மையாக இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள், இப்படியாக பொய் சொல்ல மாட்டார்கள், உண்மையை கடைபிடிப்பார்கள். இப்படியாக பல்வேறு கட்டுப்பாட்டுக்குள் தன்னை கட்டுப்படுத்தி 14 மணி நேரம் கட்டுப்பாடாக இருந்து கடைசி 6:30 மணிக்கு அவர்கள் உணவருந்து வருகின்ற போது அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பசியோடும் தாகத்தோடும் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் குறைந்த நிலையில் அவர்களை விருந்துக்காக வேண்டி vijay அழைத்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய கண்மணி நாயகம் அவர்கள் விருந்துக்கு அழைத்தால் செல்லுங்கள் என்று சொன்னதற்கு இணங்க கஞ்சிக்காக வேண்டி வந்து வக்கத்து போய் அந்த இஸ்லாமியர்களும் அல்ல, கொஞ்சம் ஒரு பிரியாணி தருகிறார்கள் என்பதற்காக வேண்டி ஓடி வரவில்லை, ஒரு வடைக்காக வேண்டி வக்கத்து தெருக்களில் அழைக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் அல்ல. நோன்பு வைத்தவர்கள் விருந்துக்கு அழைச்சா போங்கன்னு நபிகள் நாயகம் சொன்னதற்கு இணங்க, எங்களுடைய நாயகத்தின் கட்டுப்பாட்டு அவங்களுடைய கட்டளைக்கு இணங்க நாங்கள் நோன்பு திறப்பதற்கு vijay அழைத்தார் என்பதற்கு வந்தாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான நோன்பு வைத்த உண்மையான நோன்பு வைத்தவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் குடிகாரர்களையும் ரவுடிகளையும் உள்ளே அனுமதித்து உண்மையான நோன்பாளிகள் எல்லாம் தெருக்களில் நடமாட விட்டு நாயை விட கேவலமாக இஸ்லாமிய நோன்பாளிகள் நடத்தப்பட்டதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. அங்கே தொழுகை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாத்தில் தொழுகைக்கென்று ஒரு விதி இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறை முழுமையாக மீறப்பட்டிருக்கிறது. சிலர்கள் சொல்லலாம் இஸ்லாமியர்களால் தானே இது வழிநடத்தப்பட்டது என்று. இஸ்லாமியர்களால் வழிநடத்தப்பட்டிருந்தாலும் அத்துமீறியது vijay என்பதால் நாம் விஜயை இந்த இடத்தில் கண்டிக்கிறோம், அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று கேட்டுதான் இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அது மட்டுமல்ல, pussyanand எல்லாம் முடிந்த பிறகு ஒரு பேட்டி கொடுக்கிறார். புஸ்சி ஆனந்தை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியும். vijay வந்து பொதுவாக முன் ஏற்பாடு எதையுமே எப்பொழுதுமே செய்யவில்லை. விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்தினார், கக்கூசில் இருக்க தண்ணியை குடித்தான், நிறைய பேர் மயங்கி விழுந்தான், 5 பேர் செத்தான். செத்தவருடைய வீட்டுக்கு ஒருவர் வீட்டுக்கும் vijay சென்று ஆறுதலுக்கு கூட பேசவில்லை. இங்கே கூட வெளிநாட்டு பவுன்சர்களை வைத்து களைப்பாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சோகத்தோடும் கவலையோடும் பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மல்லு கட்டி நெட்டி தள்ளி இருக்கிறார்கள் காவலாளிகள். வெளிநாட்டு அந்நிய நாட்டு பாதுகாவலர்கள் நீ வச்சுக்கோ, அதை பற்றி கவலை இல்லை. எங்கள் நாட்டு சொந்த நாட்டு மண்ணில் வாழக்கூடிய இஸ்லாமிய நோன்பாளிகளை நெட்டி தள்ளி அவர்கள் கீழே விழுந்து காயமடைந்திருக்கிறார்கள். அதுதான் மிகுந்த கவனத்திற்குரிய கவலைக்குரியது. அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் ஓட்டுக்களை அறுவடை செய்யலாம் என்று vijay எதிர்பார்த்தால் ஒரு காலத்தில் நடக்காது. இது பலர்கள் முயற்சித்து தோல்வியில் முடிந்திருக்கிறது. நீ வந்து இஸ்லாமியர்களை துப்பாக்கி முதல் லியோ வரை இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக காட்டி இஸ்லாமியர்கள் மீது பாதுகாப்பு இல்லை, உயிர் பாதுகாப்பு இல்லை என்று இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நீ இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறலாம் என்பதற்காக இஃப்தார் நடத்தினால் நாங்கள் என்ன அதாவது கஞ்சிக்கும் வடைக்கும் பிரியாணிக்கும் அலையக்கூடிய நாய்களா என்று நாங்கள் விஜயை பார்த்து தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் கேட்டுக்கொள்கிறது. புஸ்சி ஆனந்த் சொல்லுகிறார், கொஞ்சம் கூட அறிவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாததை போன்றே பேசுகிறார். கொஞ்சம் கூட இயக்கம் நடத்துவதற்கான எந்த தகுதியும் இல்லாத புஸ்சி ஆனந்த் ஒரு அறிக்கை விடுகிறார். எல்லாம் முடிஞ்ச பிறகு இஸ்லாமியர்கள் வந்து சில பேர் வந்தாங்க, உள்ள உடலை உண்மையான நோன்பாளிக்கு வந்தாங்க, தெருக்களில் அலைய விட்டார்கள், பசியோடு அலைந்தார்கள். அப்போ சில இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, vijay அனுப்பிய அந்த அழைப்பிதழை கிழிச்சு போட்டாங்க கோபத்தில். இது நடக்கும், இது யதார்த்தம். vijay அனுப்பிய அழைப்பிதழை கிழித்து போட்டதால் புஸ்சி ஆனந்த் உளறுகிறார். யாரெல்லாம் எங்களுடைய அழைப்பிதழை கிழித்து போட்டார்களோ அவர்களாம் உண்மையான முஸ்லீம் இல்லைங்கிறார். இது என்ன கொடுமை? உன் அழைப்பிதழை கௌரவப்படுத்த நாங்கள் முஸ்லீமா? அப்படி ஒன்றும் அந்த எங்களுக்கு இஸ்லாம் என்பது கௌரவமான ஒரு வழிமுறை. இஸ்லாமில் லா இஸ்ஸலனா இல்லா பில் இஸ்லாம். இஸ்லாம் தான் எங்களுக்கு கண்ணியம், இஸ்லாம் தான் எங்களுடைய வாழ்வியல் தத்துவம், இஸ்லாம் தான் எங்களுடைய உயிர் நாடு. இஸ்லாம் இல்லை என்றால் எங்களுக்கு வேறு எந்த மரியாதையும் பெரிசாக நாங்கள் பார்ப்பதில்லை. இஸ்லாம் ஒன்றை வைத்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் புஸ்சி ஆனந்தின் இந்த அயோக்கியத்தனமான, அருவருப்பான, ஈனத்தனமான, கேவலமான, ஆக மட்டமான இந்த அறிக்கையை முஸ்லிம்கள் விஜயின் அழைப்பை கிழித்து போட்டதால் அவர்களெல்லாம் உண்மையான முஸ்லீம் இல்லை என்று சொல்லி, நீ யாரு? உண்மையான முஸ்லீம் யார் என்று எங்களுக்கு தெரியும். எங்கள் கண்மணி நாயகம் அவர்கள் எங்களுக்கு யார் இஸ்லாமியன், யார் முஸ்லீம், யார் மூமின், யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் தீயவன், யார் அயோக்கியன் என்பதெல்லாம் வரையறுத்து சொல்லிவிட்டு 1400 முன்னாலே போயிட்டாங்க. நீ வந்து எங்களை அவன் லட்டரை கிழிச்சு போட்டவன்லாம் நல்ல முஸ்லீம் இல்லைன்னா நீ யாரு? நீ நல்லவனா? நீ விக்கிரவாண்டியில் மாநாடு அந்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா என்றெல்லாம் எங்களால் கேட்க முடியும். எனவே நாயை விட மிக கேவலமாக இஃப்தார் நிகழ்ச்சியை vijay நடத்தியிருக்கிறார். அவருடைய எதிர்கால திட்டம், அரசியல் திட்டம், தேர்தல் திட்டம் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அவ்வளவு இழிச்சவா இல்லை. யாருக்கு பின்னாடி வேணாலும் ஓடுவாங்க. பிரியாணி கொடுத்தா வந்துருவாங்க, கஞ்சி கொடுத்தா ஓடி வந்துருவாங்க, தொப்பி போட்டால் ஏமாந்துருவாங்க. கலாச்சாரமெல்லாம் மாறி போய்விட்டது. இனி வரும் காலம் வந்த பின் அதன் வல்லமை தெரியும் என்பார்கள். வரும் காலம் வரும். 2026க்கு பின்னால் vijay இன்னொரு படத்தில் கமிட் ஆகிறாரா இல்லையா என்று பாருங்கள். vijay தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திப்போம் நம் இந்த இடத்துல. காரணம், அவர் இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார்.
இஸ்லாமிய தொழுகைகளை அவமானப்படுத்தியிருக்கார். தொழுகை விதியே வேறங்க. மன்னர்கள் வந்தால் கூட பின்னாடி வரக்கூடிய மன்னர்கள் பின்னாடி தான் நிற்கணும். நாட்டின் மன்னர்களுக்கு கூட முதன்மை தருவதில்லை இஸ்லாத்தில். அதெல்லாம் உங்களுக்குலாம் தெரியும். பத்திரிகையாளர் எங்களோட நீங்கள் நல்லா அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் விஜய்க்காக வேண்டி ஒரு தனி வரிசை நிப்பாட்டி விட்டு 20 30 40 அடிக்கு பின்னாடி பந்தலுக்கு வெளியே பவுன்சர்களை விட்டு வெளியே தள்ளிவிட்டு தொழுகை பேரிக்காடெல்லாம் போட்டு ஒரு தொழுகையை ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய நோன்பாளிகளின் தொழுகை வீணாக்கி இருக்கிறார். இது தப்பு இல்லையா? இது கண்டிக்கிறது வேண்டாமா? இதை கண்டித்தாக வேண்டும். இன்னொரு முறை vijay இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற போது முன்னோட்டமாக ரிஹர்சல் பார்க்கணும். போய் அங்கங்கே பள்ளிவாசல் எப்படி நோன்பு திறக்கிறாங்க, இஸ்லாமிய எப்படி மாநாடு நடத்துகிறாங்க, நாம் எப்படி நடத்தணும், நோன்புன்னா என்ன, நோம்பாளிகள்னா யார், நோன்பாளிகள் எப்படி நடத்தணுங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் அறிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் vijay நடந்து கொண்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கை சரியாக இருக்கும். இல்லை என்றால் அஸ்தமனம், இந்த இதோடு அவர் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகும் என்பதை மட்டும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணி.